Gopuram TV நேயர்களுக்கு ஸ்ரீசுதாவின் நமஸ்காரம். நவராத்திரி நாயகிகள் வரிசையில் இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தெய்வம் உலகை ஆண்ட முதல் பெண்ணரசி, மங்கையர்க்கரசியான மதுராபுரியாளும் மகாராணியை பற்றியதே. கூடல் நகர், நான்மாடக்கூடல், ஹாலாசிய நகர், ஆலவாய் நகர் என்றெல்லாம் போற்றப்படக்கூடிய மதுரை மாநகரை ஆண்ட மலையத்வஜ பாண்டியனுக்கும் காஞ்சனமாலைக்கும் வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை. புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தனர். காஞ்சனமாலையின் முற்பிறவியின் தவப்பயனாக அந்த பராசக்தியே மகளாக யாக வேள்வியில் பச்சை பதுமையாக அவதரிக்கிறாள். அவளது பெயர் தடாதகை. மூன்று ஸ்தனத்தோடு அவதரித்தாள். எப்போது இவள் தனது கணவனை பார்க்கிறாளோ அப்பொழுது அவளது மூன்றாவது ஸ்தனம் மறைந்துவிடும் என்று அசரீரி கூறியது. அரசனின் ஒரே பெண் வாரிசான தடாதகை அவர் மறைவுக்குப் பிறகு நாட்டை ஆளும் பொறுப்பேற்று இந்த உலக மக்கள் நலனுக்காக தனது எல்லைகளை விரிவுபடுத்தி இந்திரலோகம் முதலாக அனைத்து உலகங்களையும் தனது வசமாக்கினாள். தடாதகை திக்விஜயம் செய்கையில் கைலாசத்தில் நுழைகிறாள். அங்கே மூவுலக நாயகனான சிவபெருமானை பார்த்தவுடன் அவளது மூன்றாவது ஸ்தனம் மறைந்து விடுகிறது. அவரே அவளது மணாளன். கைலாசநாதரை மணந்து கொண்டு மதுரையை தனது தலைநகராக கொண்டு ஆட்சி புரிகிறாள் மீனாட்சி. அவளே மதுராபுரி ஆளும் மகாராணி. மீனாட்சி என்ற சொல்லுக்கு அழகிய நீண்ட கண்களை கொண்டவள் என்றும், மீன் எப்படி தனது பார்வையால் முட்டையிலிருந்து குஞ்சுகளை பொரிக்குமோ அதுபோல தனது நாட்டின் மக்களை, பக்தர்களை தன் கண் பார்வையாலே காப்பாற்றும் வல்லமை பொருந்தியவள் என்று பொருள். மதுரையில் சொக்கன் மட்டுமல்ல, மீனாட்சியும் நிறைய திருவிளையாடல்கள் புரிந்துள்ளாள். பச்சை மரகத வண்ணமும் கம்பீரமும் மாணிக்கம் முத்துக்கள் பதித்த கிரீடமும் தாமரை மலரை கையில் கொண்டவளும் கிளி பேசும் பிரணவ மந்திரத்தை சதா சர்வ காலமும் ரசிப்பவளுமாக காட்சி தரும் அங்கையர்கண்ணி சங்கீத ரசிகை, சகல வித்தையின் தலைவி, அனைத்து உலகையும் தனது வெண்கொற்ற கொடையின் கீழ் கொண்டு ஆட்சி நடத்துபவள். அவளது நயன தீட்சையால் ஞானம் பெற்றவர்கள் எத்தனையோ மகான்கள். அவர்களுள் அடையபலம் அப்பைய தீட்சிதரின் பேரன் நீலகண்ட தீட்சிதரும் ஒருவரே.
திருமலை நாயக்கர் சமஸ்தானத்தில் முக்கிய பொறுப்பு வகித்தவர் நீலகண்ட தீட்சிதர். மீனாட்சி அம்மையின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர். மதுரையில் உள்ள திருமலை நாயக்கர் மஹால் கட்டட அமைப்பு நீலகண்ட தீட்சிதரின் மேற்பார்வையிலேயே அமைந்தது. வளாகத்தின் முன்பகுதியில் நாயக்கரையும் அவரது மனைவியரின் சிலையையும் வைப்பதாக முடிவு செய்யப்பட்டது. சிலை வடிக்கும் ஸ்தபதி சிலை வடிக்கும் போது நாயக்கரின் மனைவியின் தொடையில் உளிப்பட்டுவிட்டது. சிலைக்கு பங்கம் ஏற்பட்டது என்றெண்ணி வேறொரு சிலை செய்தனர். மற்றொரு முறையும் அதே இடத்தில் உளிபடவே என்ன செய்வதென்று தெரியாமல் தீட்சிதரிடம் கேட்டான் ஸ்தபதி. அவர் சிறிது நேரம் கண்ணை மூடி மீனாட்சியை தியானித்து அப்படியே விட்டுவிடும்படி கூறிவிட்டார். சிலை வடிப்பதென்பது தவமே. ஒருமுகமான மனநிலையில் கவனச்சிதறல் இல்லாமல் செய்தால்தான் உரிய நேரத்தில் அற்புதமான சிலை வடிக்க முடியும். இந்த ஸ்தபதி அப்படிப்பட்டவர் என்பதை நீலகண்ட தீட்சிதர் உணர்ந்திருந்தார். எனவே அந்த சிலை அப்படியே இருக்கட்டும் என்று கூறிவிட்டார். மண்டப வேலைகள் முடிவுற்றன. நாயக்கர் திறப்பு விழா ஏற்பாட்டை காண வந்தார். சிலையின் பின்னணி பற்றி கேட்டு முழு விவரமும் தெரிந்து கொண்டார். நீலகண்ட தீட்சிதர் மீது கடும் கோபம் கொண்டார். தன் மனைவியின் அங்கக்குறை எப்படியோ தீட்சிதருக்கு தெரிந்திருக்கிறதென்றெண்ணி தீட்சிதரின் கண்களை தீயால் சுட எண்ணினார். காவலாளிகள் மூலம் அவரை அழைத்து வரச் சொன்னார். விந்தை என்னவென்றால், நாயக்கர் காவலாளிகளிடம் தீட்சிதரை அழைத்து வர காரணம் சொல்லவில்லை. நாயக்கர் மனதில் உள்ளதை அவரை தவிர யாரும் அறியார். காவலாளிகள் வீட்டிற்கு வந்த சமயம் தீட்சிதர் மீனாட்சியை பூஜை செய்து கொண்டிருந்தார். காத்திருந்தனர் காவலாளிகள். பூஜை முடிந்தது. கற்பூர ஹாரத்தி காட்டினார் மீனாட்சிக்கு. பின் காவலாளிகளை பார்த்து, என் கண்களை பொசுக்கும் பாவம் மன்னருக்கு வேண்டாம், அவரது கட்டளையும் ஏற்கப்பட்டு விட்டதாகச் சொல்லி தன் கண்களை ஹாரத்தியால் பொசுக்கிக் கொண்டார். வந்தவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. விரைந்தனர் நாயக்கரிடம். நாயக்கர் இந்த செய்தியை கேட்டு துடித்து போனார். தன் தவறை எண்ணி வருந்தினார் நாயக்கர். மீனாட்சியின் உபாசகருக்கு அனைத்துமே தெரியும். தான் தவறு செய்து விட்டதாக எண்ணி புலம்பினார். அழுதார். சாஷ்டாங்கமாக தீட்சிதரின் காலில் விழுந்தார். தீட்சிதர் நிதானமான மனநிலையில், எல்லாம் மீனாட்சியின் விருப்பப்படியே நடந்தது, இதில் உங்கள் தவறு ஒன்றுமில்லை என்றார். நாயக்கர் தீட்சிதரிடம், இந்த மீனாட்சியிடம் உங்கள் கண்களை திரும்பக் கேளுங்கள், இல்லையேல் நான் உயிர் வாழ மாட்டேன் என்று கூறினார். நாயக்கருக்காக கண்ணிழந்த நிலையில் ஆனந்த சாகரஸ்தவம் என்ற ஸ்தோத்திரத்தை, அதாவது மொத்தம் 100 பாடல்களில் மீனாட்சியை ஆராதித்து பாடினார்.
மீனாட்சியின் அனுகிரகத்தால் ஞான மார்க்கம், யோக மார்க்கம், பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம் ஆகியவற்றை பற்றி விஸ்தாரமாக எடுத்துரைத்தார். 62வது ஸ்லோகத்தில், அம்மா, உன்னுடைய பாத தரிசனம் எனக்கு கிடைக்குமா? கிடைத்தால் கூட இந்த கண்ணை கொண்டு நான் அதை பார்ப்பேனா என்ற பொருள் வரும்படி பாடினார். மீனாட்சியின் அனுகிரகத்தால் கண் பார்வை திரும்ப வந்தது. மீனாட்சியின் அனுகிரகத்தால் கண்களை திரும்ப பெற்ற நீலகண்ட தீட்சிதர் அவளை போற்றுவதைத் தவிர வேறு எந்த பணிகளும் செய்ய விரும்பவில்லை. திருமலை நாயக்கர் இதை புரிந்து கொண்டு அவருக்கு பாலாமடை என்ற கிராமத்தை தானமாக கொடுத்தார். அவர் அங்கிருந்தவாறே இறைப்பணி செய்து முக்தியடைந்தார். காலத்தால் அழியாத சாஸ்திரங்களை படைத்தார். வைராக்கிய சதகம், நளச்சரித்திரம், சபாரஞ்சன சதகம், சிவ தத்துவ ரகசியம், குரு ரஜஸ்துவம், ஆனந்த சாகரஸ்தவம் என்ற அற்புதமான படைப்புகள் அவர் படைத்தது. காஞ்சி மகாஸ்வாமி எப்போதும் ஆனந்த சாகர ஸ்தவத்தை ஸ்லாகித்து பேசுவார். ஆனந்த சாகர ஸ்தவம் முழுவதும் பாட முடியவில்லை என்றாலும் 32வது ஸ்லோகத்தையாவது பாடச் சொல்லுவார். அதுவும் முடியாதவர்கள் அந்த 32வது ஸ்லோகத்தில் வரும் 2 வரிகளையாவது பாட வேண்டும். அதில் வரும் இந்த 2 வரிகள் மிகவும் முக்கியமானது. தத்வாமனன்ய சரணம் சரணம் பிரபத்யே மீனாட்சி விஸ்வஜனனீம் ஜனனீம் மமைவ. இந்த 2 வரிகளுக்கு மீனாட்சி அவளது காருண்யத்தை அள்ளி கொடுப்பாள். அது மட்டுமா? சிறுவயதிலேயே முருகனருள் பெற்ற குமரகுருபரர் மீனாட்சி அம்மனின் பிள்ளைத்தமிழில் வருகை பருவத்தை பாட மீனாட்சி சிறு பெண்ணாக மன்னரின் மடி மீது அமர்ந்து ஆனந்தத்துடன் கேட்டாள். முத்து மாலையை பரிசாக அளித்தாள். சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசுவாமி தீட்சிதர் ஸ்ரீவித்யா உபாசகர். அவர் மீனாட்சி பக்தர். எட்டயபுரத்தில் ஒரு தீபாவளி தினத்தில் மீனாட்சி மேமுதம் என்ற பாடலை பாடிக்கொண்டிருக்கும் போது மீனாட்சி மீனலோச்சனி பாபமோக்ஷனி என்ற வரியில் மீனாட்சி அவரை தனதாட்கொண்டாள். அந்த மீனாட்சியை, அந்த உலக நாயகியான ஜெகன்மாதாவை, அவளது வடிவழகை, காருண்யத்தை, அனுக்கிரகத்தை கவிதை ரசம் ததும்ப நாமும் பாடி சத்கதி பெறுவோம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.